Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நாளையிலேருந்து சாரி நேற்றுலேருந்து நான் மனுஷனாக மாற போகிறேன்ட்டு ஒருத்தர் சொல்லியிருப்பார். அவர் வேறு யாரும் இல்லை, வலைதளத்தில் உட்காந்துட்டு வியூஸ்க்கு வேண்டி பேசிட்டு அதை காற்றுல பறக்கிறது தான் நம்ம இளவரசர். அவருக்கு வேலைக்கெல்லாம் போகிறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். திருப்பி திருப்பி ஏன் இது சொல்கிறீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இலவச வருமானத்தில் இலவசமாகவே வாழ்ந்துட்டு இருக்கிற தம்பதிகள் தான் சொல்லுவாங்க. மனைவி பற்றி பெருமையாக வேறு சொல்லியிருப்பார். இந்த மாதிரி பெண் எங்கேயாவது பார்த்துருக்குறீங்களா, இந்த மாதிரி மனைவி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களான்னு கேட்டால் எங்கேயும் பார்த்துருக்க முடியாதுன்னு நேற்றே சொல்லியிருப்பேன். அதையும் வந்து போதையில் தான் சொல்கிறாரு, நல்ல முறையில் சொல்கிறதில்ல. இந்த மாதிரி மனைவி எங்கேயோ பார்த்துருக்கீங்க, இந்த மாதிரி பெண் எங்கேயும் பார்க்க முடியாது. கணவரை வேலைக்கு விடாமல் இலவசமாக வாழ்ந்துட்டுருக்கிற பெண்ணு தான் நான் தம்பதிகள் தான் சொல்லுவேன். அதான் இந்த மாதிரி பெண்ணு எங்கேயும் பார்க்க முடியாது. ஏன்னா கணவரை எந்த இடத்துலையும் வேலைக்கே போகக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், அவங்க பின்னாடியே இருக்கணும். அதனால் இந்த மாதிரி பெண்ணு எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அப்புறம் நேற்று பைக்கில் போகிறாருங்க. பைக்கில் போகும்போது குழந்தையவை ஒரு பக்கம் உட்கார வச்சுக்கிறாரு, ஒத்த கையில் வீடியோ எடுத்துகிட்டு போவார். எங்கே? பைபாஸ் ரோட்டில். யாராச்சும் பண்ணுவாங்களான்றா யாரும் பண்ண மாட்டார், இவர் தான் பண்ணுவாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் என்ன பண்ணுறது? இல்லை கேட்குற குழந்தைய நாம் கூட்டிகிட்டு போகும்போது சேஃப்டியாக கூட்டிகிட்டு போகணும். ஒத்த கையில் வீடியோ எடுத்துகிட்டு டீ சாப்பிட போயிட்டுக்கிறேன்ட்டு ஒரு பெருமை வேறு, அது வேறு பார்க்குறாங்க வருங்க, அவங்கள சொல்லணும். யாராவது அட்வைஸ் பண்ணாங்கன்னா யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா, இவர் சொல்கிறது நியாயம், இவர் வீடியோ போடுறது அதான் நேர்மை அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. அந்த குழந்தைய எப்படி கூட்டிகிட்டு போகிறாருன்னு தலையும் கூடி சீவலிங்க, அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. எங்கே கூட்டிகிட்டு போகிறாருன்னா டீ கடைக்கு. அப்போது அவங்க வீட்டில் நம்ம வீட்டில் எந்திரிச்சு என்ன பண்ணுவாங்க, பால் வாங்கி டீ வைப்போம். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா பேக்கரியில் உட்காந்துட்டு டீ சாப்பிட்றது, போண்டா சாப்பிட்றது. என்ன காரணம்னா வருமானம் ஓவரு, இலவச வருமானம் ஓவரு. அவங்க வீட்டில் டீ போட மாட்டாங்களா, டீயும் கூட அந்த அம்மையார் போடாதாட்டுக்குது. அப்புறம் பைக்கில் கூட்டிகிட்டு போகும்போது ஒத்த கை வீடியோ எடுத்துகிட்டு போகிறாரு. இதெல்லாம் வந்து எங்கே போய் முடியுதுன்னு எனக்கு தெரியல. இவர் வீடியோவுக்கு வேண்டி போடுறாரு கேட்டால் வியூஸ்க்கு வேண்டி தான் போடுறாரு. அப்புறம் 31ஆம் தேதி மனுஷனாக மாற போகிறேன் எல்லாம் சொன்னார். நாளையிலேருந்து ஜிம்முக்கு போகணும், அப்புறம் நாளையிலேருந்து கயிறு காய் சாப்பிடணும், இனிமேல் குடிக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. இது வந்து 10,000 டைம் சொல்லியிருப்பார். அவர் ஒரு 10 நாள் கழித்து எப்பவும் போல் போதை போடுவார். இவர் இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி மஞ்சக்காமாலை வந்தேன்னு பத்தியம் பண்ணார். பல டைம் குடிச்சிருப்பார். மஞ்சக்காமாலை வந்தவங்க குடிக்கலாமான்னு கேட்டால், சத்தியமாக எனக்கு தெரிஞ்சு 6 மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ட்ரிங்க்ஸே யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் இவருக்கு மஞ்சக்காமாலை வந்தால் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. மஞ்சக்காமாலை வந்தால் யாருமே ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டாங்க. அப்போ இவர் பண்ணுறாங்கன்னா அவர் வைத்தியம் பண்ணுறவர் தான் நம்ம இன்னைக்கு கேட்கணும். அவர் வைத்தியம் பண்ணுறவர், நான் பத்தியம் பண்ணிடுறேங்க, நீங்கள் எப்போ வேணால் ட்ரிங்க்ஸ் அடிச்சிருப்பாரு அட்வைஸ் கொடுத்துருப்பாராட்டுக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பையனை பைக்கில் கூட்டிகிட்டு போகிறாரு, தலையும் கூடி சீவலிங்க. அப்படியே இவர் தான் மூஞ்சி கழுவுறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த பையனுக்காக நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பாங்க கேட்டால் அதெல்லாம் அந்த அம்மையார் பண்ணியிருக்க மாட்டார். இந்த மாதிரி பெண் எங்கேயுமே மனைவி எங்கேயுமே கிடைக்க மாட்டார். என்ன காரணம்னா பையனுக்கு நீட்டாக ட்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறம் பைக்கில் கூட்டிகிட்டு போகணும். பைக்கில் கூட்டிகிட்டு போகும்போது வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டால் என்னை கேட்டால் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் இதை பார்க்குற மக்கள் வந்து யாராவது அட்வைஸ் பண்ணுவான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க. அதை பார்த்து ரசிப்பாங்க. ஒத்த கையில் வீடியோ எடுத்துகிட்டு போவாங்க. அது எங்கேயும் பைபாஸ் ரோட்லிங்க. யாராச்சும் நான் பண்ணுவாங்களா கேட்டால் யாரும் பண்ண மாட்டாங்க, இவர் தான் பண்ணுவார். பல யூடியூப் இருக்கிறாரு, எந்த யூடியூப்பரும் பண்ண மாட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா அடுக்காரு சொல்லு, நாளையிலேருந்து ஜிம்முக்கு போகணும், நாளையிலேருந்து கடுக்காய் குடிக்கணும், நாளையிலேருந்து குடிக்க மாட்டேன்ட்டு சொல்லியிருப்பார். ஆனால் எந்த இடத்துலையுமே நாளையிலேருந்து வேலைக்கு போவார்னு சொல்லுவார், அதை மட்டும் சொல்ல மாட்டார். வேலைக்கு போனால் தான் வீடியோ எடுக்க முடியாது, வருமானம் போயிருமே, அதை மட்டும் சொல்ல மாட்டார். அப்புறம் நாளையிலேருந்து மனுஷனாக மாறாரு அப்படின்னு சொல்கிறாரு. இவர் இது சொல்கிறது இந்த வருஷத்தில் 10,000 டைம் சொல்லியிருப்பார். ஆனால் அதெல்லாம் காற்றுல பறக்க விட்டு இன்னொரு 10 நாள் கழித்து மறுபடியும் போதை போடுவார். அடுத்த நாள் பேட்டி கொடுப்பார். இந்த மாதிரி பெண் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது அப்படின்ட்டு வேறு ப்ரெஸ் மீட்டு வேறு கொடுக்குறாரு. எந்த இடத்துல அவங்க கணவனுக்கு அட்வைஸ் பண்ணுவான்னு கேட்டால் எந்த இடத்துலையும் பண்ணியிருக்க மாட்டாங்க. வருமானம் போயிடும். கணவர் எப்படி வேணால் ஆட்டம் போட்டுட்டு நம்மளுக்கு வருமானம் வருது இல்லைங்க. நம்மளுக்கு வருமானம் வந்தால் தான் நம்ம குழந்தைய லக்ஸரியாக படிக்க வைக்க முடியும். அப்புறம் கணவர் வந்து வேலைக்கு போயிட்டான்னா நம்மளுக்கு வருமானம் போயிருமே. அப்புறம் கணவர் வேலைக்கெல்லாம் எப்பயுமே போகக்கூடாது. முழுக்க முழுக்க இந்த மாதிரி இலவசமாக வருமானம் பார்க்கணும் அப்படின்னு தான் அவங்க மனைவி. இவர் வேறு பெருமையாக வேறு இந்த மாதிரி பெண் எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களான்னு கேட்குறதுக்கு விளக்கம் என்ன கொடுக்குறாருன்னா, ஃபேஸ்புக்கு பார்க்குறது இல்லைங்களாமா, இன்ஸ்டாகிராம் பார்க்குறது இல்லைங்களாமா, அதனால் இந்த மாதிரி பெண் எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்கன்னு கேட்டால் நிறைய பெண்கள் இன்றைக்குமே ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணாத நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள பேட்டி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இவர் வந்து பெருமையாக வேறு பேட்டி கொடுப்பார். ஏன்னா கணவரை எந்த இடத்துலையும் ஊக்கப்படுத்தி நீங்கள் வேலைக்கு போங்க, வரும் நல்லா உழைங்க அப்படின்னு ஒரு இடத்துலையும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதுக்கெல்லாம் வந்து சொல்லாமல் ஃபேஸ்புக்கு பார்க்கறது இல்லாமல் இன்ஸ்டாகிராம் பார்க்குறதுன்னு சொல்லி பேட்டி கொடுத்துருப்பாரு. அப்புறம் பையனை ஒரு தலையும் கூட சீவாமல் அப்படியே ஒரு பேக்கரி கூட்டிகிட்டு போகிறாரு. எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? இவர் தான் பார்ப்பீங்க. பல யூடியூபர், ஃபேமிலி யூடியூபர் இருப்பாங்க.
ஆனால் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, எங்கேயாச்சும் தலை சீவி நீட்டாக கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் காலங்காத்தால ஒரு பேக்கரி கூட்டிகிட்டு போகிறாருன்னா இவரெல்லாம் என்ன சொல்கிறதுனே எனக்கு புரியல. எல்லாம் வியூஸ் தாங்க. அதை புதுசு புதுசாக கண்டென்ட் போடுறாராமா. ஒரு இவர் போடுற கண்டென்ட்டை நீங்களே எடுத்து பாருங்கள். சமையல் கட்டு, சாப்பாடு, கறி திங்கிறது, குழந்தைய மண்ணில் உட்காச்சு விளையாடுறது, இதுதான் இவருக்கு கண்டென்ட்டு. பல ஃபேமிலி யூடியூபர் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்தியா குட்டி, நாகராஜ் சங்கீதா, அவங்கெல்லாம் ஃபேமிலி யூடியூபர்ஸ் தான். அவங்கெல்லாம் போய் நீங்கள் இப்போ வீடியோ போய் பாருங்கள். அவங்க ஃபேமிலி யூடியூபர் தான். எந்த மாதிரி கண்டென்ட் யூஸ் பண்ணுறாங்கன்னு. ஆனால் இவரை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த குழந்தையுமே மனைவி வச்சு தான் வருமானமே. அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இவருக்கு வருமானமே இல்லை. அப்புறம் இவர் தலையும் சீவாமல் அப்படியே தலை வாரி விட்டு, நாங்கள் பேக்கரிக்கு வந்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், டீ கடை சாத்தி இருக்குது, நீ அடுத்த டீ கடைக்கு போகிறோம், எங்களுக்கு இலவசமாக வருமானம் வருது, நாங்கள் காரங்காத்தால டீ கடைக்கும் போவோம், பேக்கரிக்கும் போவோம், ஹோட்டலுக்கும் போவோம். என்ன காரணம்னா இவர் எந்த இடத்தையுமே உழைச்சி இது வரைக்கும் வருமானம் பார்த்ததுலேருந்து ஆல்ரெடி நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன். இதில் வந்து பைபாஸ் ரோட்டில் வந்து ஒத்த கையில் வீடியோ எடுத்துகிட்டு போகிறாருங்க. அதையும் வேறு பெருமையாக வேறு சொல்கிறாரு. ஆனால் வாயில் பலூன் வச்சு அந்த குழந்தை ஊதிட்டு இருக்குது, அதையும் வந்து வீடியோ எடுக்கிறாரு. ஃப்ரிட்ஜு மேலே நேரி நின்றுட்டுக்கிறாரு, அதையும் வீடியோ எடுக்கிறாரு. இதெல்லாம் இவர் ஸ்க்ரீன் ப்ளே தான். ஒரு ஃப்ரிட்ஜை நாம் வந்து நம்மளாலே திறக்க முடியாது. ஆனால் அந்த பையன் எப்படி திறப்பார்? கிடையாது. இவர் திறந்து வச்சுருப்பார், ஏற்றி விட்டுருப்பார், அதை வந்து வீடியோ எடுக்கிறாரு. வியூஸ்க்கு வேண்டியதான். மொத்தத்தில் சிந்திக்க வேண்டியது அவங்க தான். சரி, சப்ஸ்கிரைபர் தான். அந்த சப்ஸ்கிரைபர் இருக்கிற வரைக்கும் இவரை ஒன்றுமே பண்ண முடியாது. இவர் வந்து மனுஷனாக மாற போகிறாராமா. நான் எழுதி வச்சுக்கோங்க, இன்னொரு 10 நாள் மறுபடியும் இவர் போதை போடுவார், மறுபடியும் பேசுவார். அதையும் பார்க்கறக்கு ஒரு கூட்டம் இருக்குது. சிந்திக்க வேண்டியது அவங்க சப்ஸ்கிரைபர் தான், நாம் கிடையாது. அதாவது இவர் இலவச வருமானத்துக்கு வேண்டி என்ன வேணால் பண்ணுவார், என்ன வேணால் பேசுவார். அதை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க அவங்கள சொல்லணும். ஒரு பையனை பைக்கில் உட்கார வச்சுட்டு போகும்போது வீடியோ எடுக்கவே கூடாது. இன்றைக்கி பல விபத்து நடந்துட்டு இருக்குது. ஆனால் இவர் அதெல்லாம் பொருட்படுத்தலை. நம்மளுக்கு வியூஸ் வருது இல்லோ, நாம் வீடியோ போடும்போது நிறைய பேர் பார்ப்பாங்க. அதையும் வந்து பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குது. சிந்திங்க, எந்தெந்த வீடியோ பார்க்கணும்னு சிந்திங்க. சிந்திப்பு என்பது நிறைய இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.